Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கு வயிற்றில் குழந்தை இருக்கும்போது இந்த விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது, இந்த விஷயங்கள் நம்ம குழந்தைய காயப்படுத்தும், இந்த விஷயங்கள் நம்ம குழந்தைக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிறதெல்லாம் தெரியுறது கிடையாது. கர்ப்ப காலத்தில் நம்ம என்ன விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கர்ப்பம் அப்படின்னு ஆரம்பித்தாலே கண்டிப்பாக நமக்கு வாந்தி, மாசக்கை இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அதை தவிர்க்கிறதுக்காக நம்ம எந்த ஒரு மாத்திரையும் எடுத்துக்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் அடிக்கடி தேவையில்லாமல் வந்து வெளியே செல்லக்கூடாது. மெயினாக கிரகண நாட்கள் இந்த மாதிரியான நாட்களில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பயணம் மேற்கொள்வதை தவிர்க்கணும். கர்ப்பமான பத்து பதினாறு வாரங்களுக்குள்ளே பார்த்திங்கன்னா அதிகப்படியான கருச்சிதைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அங்கே தான் இருக்குது. அதுக்கு மெயினான ரீசன் என்னென்னு பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுடைய பயம், பதற்றம், மன உளைச்சல், கோபம் இதெல்லாமே வந்து கரு கலையிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா நம்ம கர்ப்பமாயிருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சதுலேருந்தே வந்து மனசை ரொம்ப அமைதியாக வச்சுட்டு எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு பார்த்துக்கணும். கர்ப்பிணி பெண்ணுடைய தூக்கத்தை பொறுத்த வரைக்கும் திறந்த வெளியில் அவங்க படுத்து தூங்கக்கூடாது. எப்போவுமே வந்து ப்ரெக்னென்சி டைமில் வந்து நம்ம ஒரு கழுத்து படுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மல்லாக்க படுக்கக்கூடாது. அதே போல் குப்புறவும் படுக்கக்கூடாது. ஒரு கழுத்து படுக்கிறது வந்து அஞ்சு மாதம் வரைக்கும் நம்ம எப்படி வேணாலும் படுக்கலாம் அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க தான். பட் இருந்தாலும் நம்ம பழக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக எப்போவுமே வந்து நீங்கள் லெஃப்ட் சைடில் படுத்து பழகுனீங்க அப்படின்னா கர்ப்பகாலம் முழுவதுமே வந்து உங்களுக்கும் சரி உங்கள் குழந்தைக்கும் சரி அது பயனுள்ளதாக இருக்கும். இறுக்கமான ஆடை அணிதல் கூடாது. அதுவும் நம்மளுடைய வயிறு வந்து பெருசாக ஆக நமக்கு வந்து நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து டைட் ஆகும். அதனால் நம்ம ரொம்பவே இறுக்கமான ஆடைகள் அணிஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்காது, அது குழந்தையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து தளர்வான ஆடைகளை தான் எப்போவுமே அணியணும். அடிக்கடி வந்து க ப்ரெக்னென்சி டைமில் வந்து நம்ம கான்டாக்டில் இருக்கக்கூடாது. அதிகமான எடையை வந்து நம்ம தூக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வந்து நின்றுட்டு வேலை செய்கிற எந்த ஒரு வேலையும் நீங்கள் செய்யக்கூடாது. முக்கியமாக வந்து இரவு கண் விழித்து செய்யக்கூடிய வேலைகளை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அந்த டைமில் வந்து நீங்கள் வேலைக்கு போகாமல் இருப்பதும் வந்து சிறப்பு தான். பட் இருந்தாலும் மெயினாக வந்து நீங்கள் நைட் டைம், நைட் டியூட்டி இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கவே கூடாது. அதே போல் நீண்ட நேரம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறது மாதிரியும் நீங்கள் இருக்கக்கூடாது. கணினியில் வந்து அதிகப்படியான வேலைகள் வந்து ரொம்ப நேரம் நீங்கள் செய்யக்கூடாது. அது உங்களுடைய கண் பார்வைக்கும் வந்து கேடு விளைவிக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுடைய உடலை வந்து ரொம்ப அதிகமாக சோர்வடைய செய்யும். அதனால் நீண்ட நேரம் நீங்கள் உட்காந்தோ அல்லது ஒரே இடத்துல நின்றுட்டே இருக்கிற மாதிரி வேலையும் வந்து செய்யக்கூடாது. நீண்ட நேரம் ஒரே இடத்துல உட்கார்ற மாதிரியோ அல்லது ஒரே இடத்துல நிற்கிற மாதிரியோ இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் எழுந்து வாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய வேலையை தொடர்ந்து செய்யலாம். நைலான் சேர், பிளாஸ்டிக் சேர் இதெல்லாம் உட்கார்றதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மர சேர் இருக்கு இல்லையா, அதை வந்து பயன்படுத்தலாம். இதனால் உடல் சூடு அடைகிறத வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். அதிக நேரத்தில் நீங்கள் பசியோட, அதாவது பட்டினியாகவே இருக்கக்கூடாது. வயிறு வந்து எம்டியாக இருக்கிறது வந்து ப்ரெக்னென்சி டைமில் வந்து கூடவே கூடாது.
அதே போல் நீங்கள் மலம், சிறுநீர் இதெல்லாம் வந்து அடக்கவே கூடாது. உங்களுக்கு வந்து யூரினேஷன் ஃபீல் இருந்ததுன்னா உடனே வந்து நீங்கள் யூரினேட் பண்ணிடணும். சிறுநீரை அடக்கி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சிறுநீர் பாதை தொற்று அப்படின்ட்டு. இந்த தொற்று வந்து நம்ம கர்ப்ப காலத்தில் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது நம்மளுடைய குழந்தையை பாதிக்கும். அடிக்கடி வந்து நீங்கள் யூரினை வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. அதிகமாக நீங்கள் தண்ணி குடிப்பீங்க இல்லையா ப்ரெக்னென்சி டைமில், அதனால் கண்டிப்பாக வந்து அதிகமாக யூரின் வரும். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய குழந்தை வந்து வளர்ந்துக்கிட்டே வரும்போது நம்மளுடைய சிறுநீர் பையை வந்து அந்த குழந்தையோட எடை வந்து அழுத்தும். இதனால் அடிக்கடி நமக்கு யூரின் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் யூரினை ஹோல்டு பண்ணாமல் எப்போல்லாம் உங்களுக்கு யூரினேஷன் ஃபீல் வருதோ கண்டிப்பாக வந்து யூரின் ரிலீஸ் பண்ணணும். தூக்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பகலில் தூங்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு நைட் டைமில் தூக்கம் வராமல் அந்த டைமில் வந்து மன உளைச்சல் ஏற்படும், தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் வரும். அதனால் நீங்கள் பகலில் தூங்குறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டு நைட் டைமில் வந்து கம்ப்ளீட்டாக நல்ல ஒரு ரிலாக்ஸான ஒரு தூக்கத்தை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். உயரமான கட்டிடங்களுக்கு செல்லக்கூடாது. அதே போல் வந்து அடிக்கடி மாடிப்படி ஏறி இறங்குறதெல்லாம் வந்து கூடவே கூடாது. மெயினாக வந்து நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த் செவன் மந்த் வரைக்கும் நீங்கள் மாடிப்படி அதிகமாக ஏறாமல் பார்த்துக்கணும். அதுக்கு மேலே வந்து டாக்டரே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து இப்போ ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குங்க, அது சுகப்பிரசவத்துக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது செவன் மந்த்துக்கு அப்புறம் டாக்டர் சஜஸ்ட் பண்ணும்போது நீங்கள் மாடிப்படியெல்லாம் ஏறி இறங்கலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மாடிப்படி அடிக்கடி ஏறி இறங்கக்கூடாது. கர்ப்ப காலத்தில் நம்மளை அச்சமூட்டக்கூடிய நாடகம், திரைப்படம், செய்தி இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். இதனால தான் வந்து கர்ப்பிணி பெண் தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சத்தமிட்டோ அல்லது அவங்கள பயமுறுத்தியோ எழுப்பவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்ப காலத்திலே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பயணம் வந்து மேற்கொள்ளக்கூடாதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா. எந்த ஒரு தேவையில்லாத பயணமும் வந்து கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும். மெயினாக வந்து ப்ரெக்னென்சியோட அந்த ஸ்டார்டிங்கில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதம் அதுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேவையில்லாத எந்த ஒரு பயணமும் மேற்கொள்ளக்கூடாது. ரயில் பயணமோ பேருந்து பயணமோ அல்லது பைக்கில் போனீங்கனாலும் சரிதான், தேவையில்லாத அலைச்சல் வந்து கூடவே கூடாது. சமநிலை இல்லாத படுக்கையோ அல்லது சேரோ நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. அதிக உயரமான காலணி, ஹீல்ஸ் செப்பல் இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய கர்ப்பப்பையை பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து தவறி விழறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். நடக்கும்போதும் சரி ரொம்பவே கவனமாக இருக்கணும். வழுக்கக்கூடிய பாதைகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் செல்லவே கூடாது. தலைக்கு மேலே எந்த ஒரு எடையுமே நீங்கள் தூக்கக்கூடாது. கண், காது, மூக்கு, தொண்டை மற்றும் தோல் நோய்கள் வராமல் உங்களை நீங்கள் பாதுகாக்கணும். இந்த நோய்கள்லாம் வந்தது அப்படின்னா நம்ம குழந்தைக்கு வந்து மரபணு குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கர்ப்ப காலத்தில் நம்மளும் சுத்தமாக இருக்கணும். அதே போல் வந்து நம்ம இருக்கக்கூடிய இடமும் வந்து ரொம்பவே சுத்தமாக இருக்கணும். முக்கியமாக வந்து குப்பைகளை அகற்றக்கூடிய எந்த ஒரு வேலையும் நாம் செய்யக்கூடாது. நீங்கள் அப்படியும் நீங்கள் தான் இருக்கீங்க, வேறு யாரும் ஹெல்ப்புக்கு இல்லை, நம்ம தான் செய்யணும் அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து மாஸ்க்கு, ஹேண்ட் க்ளவுஸ் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ப்ரெக்னென்சி டைமில் காதுக்குள்ளே ஹேர்பின் போன்ற எந்த ஒரு கூர்மையான பொருட்களையும் நீங்கள் நுழைக்கக்கூடாது. தேவையற்ற முடிகளை அகற்றுறதுக்காக நீங்கள் வேக்சிங் வந்து இந்த டைமில் பண்ணக்கூடாது. ஹேண்டில் வச்ச பிளேடெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த டைமில். கர்ப்ப காலத்தில் மருதாணி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி இலையை பறித்து நல்லா கழுவிட்டு அதில் புளியெல்லாம் வச்சு அரைச்சி மருதாணி வைப்போங்க இல்லையா, அதை போல் நீங்கள் வச்சுக்கலாம். கெமிக்கலில் வந்து கோன்ஸ் எல்லாம் வந்திருக்குல்ல, அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். மெயினாக வந்து கர்ப்ப காலத்தில் வந்து டேட்டு போடுறது இதெல்லாம் வந்து கூடவே கூடாது. கண்டிப்பாக வந்து டேட்டூயிங் நீங்கள் பண்ணிங்கன்னா அது மூலயமா குழந்தைய வந்து அந்த கெமிக்கல்ஸ் வந்து கண்டிப்பாக பாதிக்கும். கர்ப்ப காலத்தில் வந்து நகம் வெட்டலாம், முடி வெட்டலாம், உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கலாம். உங்களுடைய மன அமைதிக்காக, உங்களுடைய சந்தோஷத்துக்காக என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்ணலாமோ அது உங்களுடைய குழந்தையை பாதிக்காத வகையில் தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம குழந்தை வயிற்றுல இருக்கும்போது கர்ப்பிணி பெண் எந்த விஷயங்களெல்லாம் பண்ணக்கூடாது, எந்த விஷயங்கள் செஞ்சால் அது குழந்தையை பாதிக்கும், குழந்தையை கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாகவே பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.